அண்மை செய்தி. மதுரை உசிலம்பட்டி அதிமுக முன்னாள் எம்எல்ஏ நீதிபதி வீட்டில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை மேற்கொண்டு வருவதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், மதுரை உசிலம்பட்டியில் தற்பொழுது முன்னாள் எம்எல்ஏ வீட்டில் சோதனை நடைபெற்று வருகிறது. இந்த சோதனை குறித்தான கூடுதல் விவரம் செய்து பதிவிடலாம். அதேபோன்று லஞ்ச ஒழிப்பு போலீசார் எத்தனை பேர் தற்பொழுது இந்த சோதனை மேற்கொண்டு வருகின்றனர்?
வணக்கம். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது மதுரை மாவட்டம் தொகுதிக்கு உட்பட்ட உசிலம்பட்டி தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்தான் நீதிபதி. இவர் தற்சமயம், அதாவது மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சட்டமன்ற உறுப்பினராக கடந்த 2016 முதல் 2021 காலகட்டத்தில் இருந்த நீதிபதி வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக கண்ணன் என்பவர் தாக்கல் செய்த மனு தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு நிலுவையில் இருந்து வருகிறது. இந்த சூழ்நிலையில்தான் இன்று காலை உசிலம்பட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீதிபதி வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை மதுரை மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் சத்தியசீலன் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தி வருகின்றனர். இந்த சோதனையின் காரணமாக அதிமுகவில் இருக்கக்கூடிய மூத்த உறுப்பினர்கள் மற்றும் மூத்த நிர்வாகிகளிடையே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தையும் மனக்கலக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகளை பொறுத்தவரையில் இது அரசியல் காரணமாக தொடுக்கக்கூடிய ஒரு சோதனையாகத்தான் நாங்கள் பார்த்து வருகிறோம். எந்த விதத்திலும் அவர் மீது தவறு இருக்காது என்று சொல்லி வருகிறார்கள். அதே போல உசிலம்பட்டியில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகளிடையே ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. தற்சமயம் லஞ்ச ஒழிப்பு துறையினரை பொறுத்தவரையில் சோதனையில் ஈடுபட்டு வருகிற சூழ்நிலையிலும் கூட அவர் வீட்டில் முன்பால் எந்தவித அசம்பாவிதமும் இல்லாமல் இருப்பதற்காக போலீசார் தற்சமயம் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சோதனை என்பது கிட்டத்தட்ட மதியம் 2 மணிக்குள் நிறைவு பெறும் என தெரிய வருகிறது. அதே சமயம் அதிகாலை இந்த சோதனை தொடங்கி இருக்கிற காரணத்தினால் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நீதிபதி இல்லத்திற்குள் தான் இருக்கிறாரா அல்லது வேறெங்கும் இருக்கிறாரா என்ற விவரங்களும் தெரிய வரவில்லை. அதிகாலை அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்திருக்கிற காரணத்தினால் இந்த சோதனை என்பது மதியம் மிகச்சரியாக 2 மணிக்கு நிறைவு பெறும். நிறைவு பெறக்கூடிய அந்த காலகட்டத்தில் தான் என்ன விதமான ஆவணங்களை கைப்பற்றப்பட்டிருக்கிறது, அதில் லஞ்சம் அவர் செய்ததற்கான ஆவணங்கள் ஏதேனும் கைப்பற்றப்பட்டதா போன்ற முக்கிய தகவல்கள் வெளியே வரும். அதே சமயம் லஞ்ச ஒழிப்புத்துறையினரை பொறுத்தவரையில் தங்களது வேலைகளை மட்டும் செய்துவிட்டு அறிவிப்புகளை பொறுத்தவரையில் அறிக்கைகளாக தெரிவிப்பார்கள். அந்த அறிக்கை என்பது இன்று மாலைக்குள் வரும் என தெரிய வருகிறது. அதிமுகவினுடைய முன்னாள் நிர்வாகியாகவும் அதே சமயம் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த அவருடைய இல்லத்தில் தற்சமயம் நடைபெற்று வரக்கூடிய இந்த சோதனை என்பது சதா அதிமுகவினுடைய ஒரு மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லலாம்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.